S J
Welcome home. வாங்க நம்ம புது வீட்டை பார்க்கலாம்.
என்ன சவுண்டாக பேச?
இன்னும் சத்தமாக பேசணுமா? ஓகே, இதுதான் நம்ம வந்துட்டு புதுசாக வந்து வந்த வீடு. இது இது பால் காய்ச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோவில் நேற்று vlog நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்துட்டு எம்டியாக இருக்கும் போதே உங்களுக்கு ஒரு vlog tour காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்துட்டு ஹால். ஹால்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜன்னல் இருக்குது. இதில் இந்த வீட்டோட ஒரு நல்ல அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜன்னல் நல்ல காத்தோட்டமாக இருக்குது. அது இல்லாமல் நல்லா பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக இருக்குது. இந்த இடமே பார்த்தீங்கன்னா காலி தான், இது ஃபுல்லாகவே காலி தான். ஆனால் அது எங்கே போய் முடியுதுலாம் தெரியல. ஸோ அதனால் இந்த இடமே வந்து காலியாக தான் இருக்குது. ரெண்டு ஜன்னல் இருக்குது அப்படின்றதால நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல் ஹால் வியூ அப்படியே பாருங்கள். ஹால் வியூ அங்கேருந்து காட்டினா தான் இருக்கும். நீங்கள் எப்படி போங்க,
ஏங்க கையை வச்சு எவ்வளோ நேரம்?
இரு நான் இந்த பக்கம் வந்துடுறேன். நான் வந்துட்டு டோரோட என்ட்ரன்ஸில் இருக்கேன். ஸோ இதுதான் வந்து ஃபுல் வந்து ஹால் வியூ. அதுக்கப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மெடல்ஸ் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நிறைய அந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க வைக்கிறதுக்கு. ஸோ நாங்கள் வந்து எங்கே வைக்கிறது தான் தெரியும், என்ன வைக்கிறதுன்னு தான் இதில் தெரியல.
இல்லை, குரு யாதவையும் இங்கேயும் இங்கேயும் உட்கார வச்சிடலாம்.
ஆ உட்கார வச்சு நான் நான்லாம் உட்கார முடியாதுல்ல,
விஜி வந்து கை வேணா வச்சுக்கலாம். இல்லை இல்லை, விரல் வேணா வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
நீங்கள் கை வைக்கலாம்.
நான் வேறு எதுவுமே வைக்க முடியாது.
ஸோ முதல்ல இருந்தவங்க பார்த்தீங்கன்னா இங்கே தான் டிவி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம வந்து அங்கே வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால் நாங்கள் இங்கே தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ டிவி வந்து பிளான் பண்ணதுக்கப்புறம் எங்கே இருக்குன்னு சொல்லுவோம். அதில் இன்னொன்று வந்துட்டு இது ரெண்டு பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்காங்க. ஸோ அதை லைட் போடுங்க, சீக்கிரம் லைட் போடுங்க. இதில் வந்து சூப்பராக இந்த மாதிரி அவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பக்கம் டைனிங் ஹால், இந்த பக்கம் வந்துட்டு இது ஹால் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிறைய பிஸ்கெட் ஐட்டம் இருக்கும். அதெல்லாம் பார்க்காதீங்க. இப்போ நாங்கள் பால் காய்ச்சி இப்போ தானே இருக்குது, அதனால் இந்த ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த ஃபோட்டோக்கெலாம் நம்ம அழகாக எடுக்கலாம் போல், அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. ஒரு மூணு தூண் வச்சுருக்காங்க. இதில் லைட்டில் ஏதாவது ஒன்று ரிப்பேர் ஆச்சுன்னா நம்ம முடிஞ்சிச்சு, அந்த மாதிரி இருக்குது. ஸோ டேரெக்டாக ஆ அப்படியா?
ஏய், குண்டு பல்பு, குண்டு பல்பு தான் கீழே.
ஓ, ஸோ டேரெக்டாக நம்ம என்ன பண்ணலாம், கிச்சனுக்கு போகலாம், நம்மளுடைய ஐட்டத்துக்கு போகலாம். ஸோ இங்கே வந்துட்டு டைனிங் ஹால் சொன்ன பார்த்தீங்களா, இதுதான். ம் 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 ஸோ டை டைனிங் ஹால்லேயும் இங்கே வந்துட்டு ஒரு அஞ்சு செல்ஃப் வச்சுருக்காங்க. ஆனால் இதில் என்ன வைக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள்.
பூச்செடி, பொம்மை எல்லாத்தையும் வைக்கலாம்.
பூச்செடி, பொம்மைகள் இந்த மாதிரி வச்சுட்டு ரிலாக்ஸாக நம்ம சாப்பிடணுமா? ஃப்ரிட்ஜு நம்ம இங்கே தான் வைக்க முடியும், ஏன்னா கிச்சன் வந்து அந்தளவுக்கு பெருசு இல்லை.
ஃப்ரிட்ஜ் இங்கே வைக்கலாமா? ஃப்ரிட்ஜ் இங்கே வைக்கலாமா?
ஆ
இங்கே வைக்கலாமா? நீங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த பக்கம் அந்த பார்ட்டிஷன் சொன்னல, அதில் வந்து சூப்பராக ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க, கபோர்டு ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது வச்சு நம்ம எமர்ஜென்சி மெடிசன்.
நான் காமிச்சிட்டு இருக்கேன் நான்.
மெடிசன்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ், இல்லை கோல மாவு, நமக்கு இது முக்கியமான ஐட்டம்ஸ்லாம் இருக்கும்ல,
கோலமாவு.
இந்த மாதிரி ஐட்டம்லாம் வைக்கலாம். இந்த பாருங்க, இப்படி பிரித்து வச்சுருக்காங்க. ஒரு மூணு அறைகள் பிரித்து வச்சுருக்காங்க. அந்த மூணு அறைகளில் நம்ம என்ன வேணுமோ அதை வச்சுக்கலாம், அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க வந்து ரொம்ப பிடிச்சி கட்டியிருக்காங்க இந்த வீட்டை. அதே போல் ஆஹா அந்த இதை சொல்கிறேன், டெக்கரேஷன் மனசார அந்த டெக்கரேஷன் ஒர்க்லாம் வந்துட்டு ரொம்ப இதுவாக பண்ணியிருக்காங்க.
எப்படி பிடிச்சியா? ஒரு மனசார பிடிச்சி.
லைட்டெல்லாம் கூட பாருங்களேன். கிச்சன் என்னோட ஐட்டம், கிச்சன் நான் தான் காட்டுவேன். அது லைட் எரியலன்னு நினைக்கிறேன், அது மாற்றணும். ம் ஸோ வாங்க இப்போ வந்து நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாம். ஸோ வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் வந்துட்டு இந்த லைட் ஆஃப் பண்ணவே, இந்த ஃபேன் ஆஃப் பண்ணாமல் விட்டுட்டு.
சவுண்டாக பேசுங்க. ஆமாப்பா,
ஸோ இதுதான் வந்து நம்மளோட கிச்சன். இவங்க வந்து மாடலர் கிச்சன் தான் வச்சுருக்காங்க. இந்த டைல்ஸே வந்து செம்மையாக இருக்கு பாருங்க. ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருக்கு, இப்போ இதை வந்து நம்ம துடைக்கணும் அப்படின்னா நான் மாப்பையே வச்சு மேலே வரைக்கும் இழுத்து துடைக்கணுமா அப்படின்றது தெரியல. ஆனால் நிறைய வேலை இருக்குது இங்கே. நம்ம வந்துட்டு உடனே உடனே பண்ணல அப்படின்னா நிறைய டஸ்ட் ஆயிரும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோர் பெட்ரூம் வீடு. அதை நான் சொல்லவே இல்லை, ஸ்டார்டிங்லேயே சொல்லணும்னு நினச்சேன். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபோர் பெட்ரூம்ஸ் இருக்குது. என்னென்னா பெருசாக மாஸ்டர் பெட்ரூம் இல்லாமல் எல்லாமே ஒரு சின்ன சின்ன பார்ட்டிஷன் அப்படி பிரிச்சுட்டாங்க. ஒரு ரெண்டு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ கிச்சன் ஃபுல் வியூ இதுதான். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த டைல்ஸே செம்மையாக பண்ணியிருக்காங்க. நல்லா பேசவும் செய்வாங்க இந்த ஹவுஸ் ஓனர், சூப்பராக பேசுவாங்க. அவங்களுக்கு ஒரு பாப்பா இருக்கா, அந்த பாப்பாவுடைய ஆ அந்த பாப்பாவுடைய கிரியேட்டிவிட்டி வந்து இன்னொரு ரூமில் இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நல்லா பேசுவாங்க, நல்லவங்க.
ஸோ இது வந்து மாடுலர் கிச்சன் தான். இதெல்லாம் எம்டியாக தான் இருக்குது. எம்டியாக இருக்குன்னா கபோர்டு இல்லாமல் கடை கீழே வருங்க. இந்த மாதிரி நம்ம பெரிய ஐட்டம்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது மூணுமே ஒன்று தான், ஒரே ஒரே இப்படி இருக்கிறத மூணாக பிரிச்சிருக்காங்க. இங்கே வந்து நம்ம இந்த ஸ்பூன்லாம் வைக்கலாம் இந்த மாதிரி. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம இன்னும் நல்லா டீப் க்ளீன் பண்ணணும்.
கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கு.
ஆமாம், நிறையவே க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்துட்டு இதுக்கு சிலிண்டருக்கு வைக்கிறதுக்கு விட்டுருக்காங்க. அதையுமே வந்து அவங்க சரியாக க்ளீன் பண்ணல போல். இந்த டைல்ஸுக்கானது ஒரு லிக்விட் இருக்குது, அதை வாங்கி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டு க்ளீன் பண்ணாலே சூப்பராகிடும். அப்புறம் இங்கே வந்து சிங்க் வச்சுருக்காங்க. நமக்கு வந்துட்டு ஜன்னலும் இங்கே இருக்கிறதெல்லாம் நல்ல வெளிச்சமாக இருக்குது, லைட்டே தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த வீட்டோட இன்னும்
இருங்க, லைட் லைட் ஆஃப் பண்ணி பார்க்கலாம். ஆமாம், கொஞ்சோண்டு.
வெளிச்சமாக தான் இருக்குது இருக்குது.
ம்,
அப்புறம் வந்து இந்த பக்கமும் கபோர்டு வச்சுருக்காங்க, இந்த பக்கமும் வச்சுருக்காங்க, மேலேயும் செல்ஃப் வச்சுருக்காங்க, மேலேயும் கபோர்டு இருக்குது, எக்ஸஸ்டர் ஃபேன் இருக்குது.
இது கபோர்டு இல்லை, செல்ஃபு. எக்ஸஸ்டாக ஃபேன் இருக்கா?
அப்புறம் இங்கே வந்துட்டு ஒரு கபோர்டு வச்சுருக்காங்க. நான் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கபோர்டு, ரெண்டு ரேக் மாதிரி வச்சுருந்தேன் அப்பா செஞ்சதுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இங்கே எங்கேயுமே வைக்க முடியாது போல், எல்லாமே அங்கங்கே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இது பார்த்து காட்டிட்டியா?
இதுலேயுமே அழகாக எடுத்து நம்ம வந்துட்டு வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடவும் செஞ்சிடலாம். நாங்கள் அப்படியே மூடிடுவோம், மூடி ஒளிச்சு வச்சுருவோம்.
சரி சரி மூடு.
கச்ச கச்ச.
இல்லை அந்த இதை சொன்னேன்.
அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம். இது வந்துட்டு நீங்கள் சொல் ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரூம்குள்ளே நுழையிறோம்.
இது வந்துட்டு
ஃபஸ்ட் ஆக்சுவலாக இது ஒரு பெட்ரூம் மாதிரி இல்லை, ஒரு வாஷ்ரூம் மாதிரி கூட சொல்லலாம்.
வாஷ்ரூம்.
அதான் இது வச்சுருக்கேன், வாஷ்ரூம், வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு.
ஓ, வாஷிங் மிஷின் இருந்தால் அது வாஷ்ரூம்.
எஸ்.
வாவ். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே ஒரு வாஷிங் மிஷினை வச்சுக்கலாம். இதை ஓப்பன் பண்ணால் தண்ணி வரும். இப்போ ஓப்பன் பண்ணால் வேஸ்ட்டாக போயிடும். அது கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி போகிறதுக்கு ஒரு வழியை வச்சுருக்காங்க. நாங்கள் இங்கே தான் வந்துட்டு அந்த கம்ப்யூட்டரை வைக்கலாம் பார்த்தோம்.
ம்
அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு கபோர்டு வச்சுருக்காங்க.
ஆமாம். ஆ இங்கே க இங்கே கம்ப்யூட்டர் வைக்கலான்னு இருந்தோம். ஸோ இங்கே வாஷிங் மிஷின் வச்சுட்டா அது ஒரு இடைஞ்சலாக இருக்குமேன்னு யோசிச்சுட்ருக்கோம். அதை <laughs> ரொம்ப ஓவராக போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொசு வலை. வாங்க வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கபோர்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா செல்ஃபுக்கும் கபோர்டு கொடுத்துருக்காங்க. வுட்டில் கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டை இது பண்ணுவாங்கல்ல, சேல்ஸ் பண்ணுவாங்கல்ல, அவங்க சொல்கிற மாதிரி இருக்கு.
அப்படியே நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா நிறைய கபோர்டு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூணு அடிக்கு வந்து ஹைட்டு கொடுத்துருக்காங்க.
ம்
ரெண்டு அடிக்கு ஒன்றரை அடி ரெண்டு அடி அகலம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நிறைய பொருள் வைக்கலாம். நீங்களே ஒளிஞ்சிக்கணும்னாலும் மேலே ஏறி ஒளிஞ்சிக்கலாம்.
ஒழிச்சிக்கலாம்.
ஆமாம், கபோர்டை மூடிட்டிங்கன்னா தெரிய மாட்டீங்க நீங்கள்.
ஓகே, அவ்வளோதான்.
அதே மாதிரி இங்கே சுவிட்சு கொடுத்துருக்காங்க, இங்கே சுவிட்சு கொடுத்துருக்காங்க. சுவிட்சு போடணுன்னா வெளியே போகணும்,
அந்த சுச்சு சூச்சு.
அந்த சுவிட்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த ஜன்னல் ஓப்பனே இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல காற்று வென்டிலேஷன் வரும். அதுக்காக கொடுத்துருக்காங்க. கொசு வராமல் இருக்கிறதுக்கு இங்கே ஒரு வலையை போட்டிருக்காங்க.
ஆனால் இங்கே நிறைய கொசு வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் இந்த பக்கம் ஓகே, பட் வே அந்த சைடெலாம் கொஞ்சம் எம்டியாக இருக்குது பக்கத்தில் கிரவுண்டு
நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு போர்டு வச்சிடணும், கொசுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு.
கிடையாதுன்னு. ஆல்ரெடி அப்படி அனுமதி வேணும்னா நீங்கள் அங்கே போங்கன்னு சொல்லிடணும்.
ஆனால் என்ன வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஆடுது.
ம்
ஏன் அப்படின்னா நம்ம வீடியோ எடுக்கிறவங்க வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கிறனால இது கொஞ்சம் லூஸாக இருக்குது. வாங்க,
சொல்கிறவங்க தானே, அப்போனா எடுக்கிறவங்க எப்படி பண்ண முடியும்? திரும்ப நம்ம வந்துட்டு இந்த டைனிங் ஹாலை கடந்து தான் போகிறோம். அதுக்கப்புறம் இது வந்து ஹால். அதுக்கப்புறம் இன்னொரு பெட்ரூம்குள்ளே நம்ம நுழையிறோம்.
இப்போ நம்ம நுழையிறோம். அப்படியே ஒரு யூட்டன் போட்டிங்கன்னா
மொத்தம் இங்கேருந்து மூணு பெட்ரூம் இருக்குது. இது ஒன்று, அது ஒன்று, இந்த பக்கம் ஒன்று இருக்குது.
அது ஒன்று, அது ஒன்று. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இந்த பெட்ரூம்குள்ளே போகிறோம்.
ஃபஸ்ட்டு பெட்ரூம்குள்ளே போகலாம்.
வாங்க. ஸோ பெட்ரூம்க்கு நுழையிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஒரு கொசு வலை வச்சுருந்தாங்க. ஆனால் அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து கொசு வலை வந்து வைக்கணும்.
சத்தமாக பேசுங்க, ஏன் ஸ்லோவாக பேசுகிறீங்க?
யாரோ பாத்திரம் கொஞ்சம் வெக்கமாக இருந்துச்சு, பட் யாரும் பார்க்கலன்றதுனால நம்ம கொஞ்சம் சவுண்டாக பேசலாம்.
ம்
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொசு வலை வச்சுருந்தாங்க. இப்போ அவங்க எடுத்துகிட்டு போயிட்டனால நம்ம இப்போ கொசு வலையை வைக்க போகிறோம். வாங்க வாங்க உள்ள. இங்கே பார்த்தீங்கன்னா லைட்டே இல்லாமல் இவ்வளோ வெளிச்சமாக இருக்கே, எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான் வந்துட்டு நல்ல வெளிச்சத்தை கொடுத்துருக்காரு. இன்னும் அதிகப்படியாக கொடுத்தா மொட்டை மாடி இருக்காங்க, வெயில் வருமானு தெரியல. அதே மாதிரி சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரே கபோர்டு, ஃபுல்லாக கபோர்டு கபோர்டாக தான் இருக்கும். இந்த பக்கம் கபோர்டு, அந்த பக்கம் கபோர்டு, மேலே கபோர்டு, அங்கே கபோர்டு, உங்கள் வீட்டில் கபோர்டு இருக்கா அப்படின்ற மாதிரி இருக்குது.
எங்கே பார்த்தாலும் கபோர்டு.
உள்ள கபோர்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க எல்லாமே விட்டு சரிங்களா. அப்புறமா பார்த்தீங்கன்னா மேலே வந்து அப்படியே அழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் வந்து துணியை வந்து மடிச்சுக்கலாம். ஜுவல்ஸ் ஜுவல்ஸ் எங்ககிட்ட இல்லை, எல்லாம் பேக்கில் தான் இருக்குது. பட் பேக்கில் வந்தால் இங்கே வச்சுக்கலாம். என்ன ஓப்பன் ஆகும்? வா வந்துரு வந்துரு.
இப்படி வச்சுக்கலாம். ஸோ நல்லா சூப்பராக வந்துட்டு ஸ்மூத்தாக திறக்கிற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க.
ம் ரெண்டு இருக்குது.
இதுவும் அதே மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஏழு கொடுத்துருக்காங்க. இப்போது விஜய் வந்து ஆல்ரெடி ஒரு ஒரு பீரோ வச்சுருக்கான். அந்த பீரோ ஃபுல்லாக அவங்க துணி தான் இருக்கும். எங்களுக்கு வந்துட்டு சும்மா கடாசை விட்டாங்க. ஸோ ஆனாலும் பார்த்து எங்களுக்கு ஒரு கபோர்டு கொடுத்துருக்காங்க. அதில் இனிமேல் நாங்கள் எங்களோட துணியை வச்சுப்போம். இப்போ அடுத்த பீரோவில் பார்த்தீங்கன்னா எங்களது வைக்கிறதுக்கு. ஸோ எங்களுக்கு இதுவே போதும். இதுலேயும் ஆள் தான் வச்சிருவான்னு நினைக்கிறேன். ஸோ ஓ இதுதான் உனக்கு, அப்போ இதுதான் உனக்கு நினைக்கிறேன்.
ம் நான் எதுவும் பிரிக்கலை,
ஓ ஆமாம், ஏன்னா புடவைலாம் அவங்க வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஹேங்கரில் மாட்டிக்கிறதுக்கு.
ஸோ இது வந்து விஜய்க்கு பிரிச்சுப்பா எப்படியும், அதையும் விஜய்க்கு பிரிச்சுப்பா. எனக்கு ஏதாவது இருக்குமா? இருக்காது.
பக்கத்தில் இருக்குல்ல, நான் சொன்னல எம்டியாக இடம் இருக்குது சொல்லிட்டுங்க பாருங்க, பக்கத்தில் சூப்பராக இருக்கும்.
ஆ இங்கே பாரு விஜய்.
பச்சை பசேல். ஃபோன் வருதுன்னு இவனுங்க வந்துட்டானுங்களா? அதுக்கப்புறம் இது ஒரு எம்டி, இது வந்து நம்ம ஷர்ட் அப்படியே மாட்டிப்போம்ல, அதுக்கானதும் இங்கே இருக்குது. இது ஒரு சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் மேலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட நிறைய திங்ஸ் இருக்குது ஆல்ரெடி. அதெல்லாம் வந்து எது தேவை தேவையில்லாதுன்னு பார்த்துட்டு நம்ம அதை வந்து எடுத்து உள்ளே வச்சிடலாம். ஸோ இது என்ட்ரன்ஸோட இல்லையா? ஆ கண்டினியூ பண்ணுங்கள்.
ஆ
அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஜம்மில் காமிச்சிட்டேன்.
இந்த பக்கம் ஜன்னல் காமிச்சிங்களா? ஜன்னலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை பசேல்னு இருக்குது. ஏன்னா இன்னும் வீடு கட்டாதனால அந்த பக்கம் ஏதோ ஒரு செடி வளர்ந்துருக்கு. அப்படியே இந்த பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கபோர்டு இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஓடி பிடிச்சி விளையாண்டு ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடணும்னா அங்கே போய் ஒளிஞ்சி ஜாலியாக விளையாடலாம்.
அப்போ ஆ வே
என்ன ஒன்று விஜய் ஏற்றுறது கொஞ்சம் கஷ்டம், பட் இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணுவோம், எகிரி பிடிச்சிருவோம்.
எகிரி குதிச்சிடு எகிரி குதிச்சிடுவேன்.
சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கபோர்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு பாருங்க, பாருங்க
கத்தலை. ம் ஷெல்ஃப் எல்லாமே இவங்க கபோர்ட் பண்ணிட்டாங்க.
கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் பாத்ரூமை பார்க்க போகிறீங்க. ஸோ ஓப்பன் பண்ணால் என்னங்க இதில் வந்துட்டு ரெஸ்ட் ரூம், அதாவது டாய்லெட் இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து வெறும் பாத்ரூம் மட்டும் தான் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு குளிக்கும்போது யாருக்கும் டிஸ்டர்ப், அதாவது ரெஸ்ட் ரூம் போகிறவங்க தனியாக போய்க்கலாம், குளிக்கிறவங்க தனியாக குளிச்சுக்கலாம், அந்த மாதிரி அவங்க வந்து வச்சுருக்காங்க.
ரொம்ப ஓவராக இருக்கு.
ஆ ஸோ இதை நம்ம மூடிடுவோம்,
லைட் ஆஃப் பண்ணிடலாம்.
லைட் ஆஃப் பண்ணிடலாம்.
ம்
ஆமாம், கொஞ்சம் டோர் வந்து சரியில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாங்க உங்களுக்கு கூட்டம் இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. வாங்க அடுத்து பார்த்தா நீங்கள் வந்து இப்போ இதுக்கு மேலே ஒரு கபோர்டு இருக்குது, பார்த்துக்கோங்க மக்களே, பார்த்துக்கோங்க.
இதுக்கு மேலேயும் ஒரு கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க, கவர் கொடுத்துருக்காங்க. இது வந்து காமன் டாய்லெட்டு
ஆமாம், என்னைய சொல்றியா?
இல்லை,
இல்லை ஆமாம் சொல்லு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆமாம் குளிக்கவும் செஞ்சுக்கலாம்.
இது வந்து டூ இன், அந்த டூ இன் பர்பஸ் குளிக்கவும் செஞ்சுக்கலாம், ரெஸ்ட் ரூமும் போகலாம், காமன் பாத்ரூம்.
ஆமாம்
ஆனால் என்ன ஒன்று, எல்லாமே வந்து இந்தியன் கொடுக்கல, வெஸ்டர்ன் தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ஏன்னா அவங்க வீட்டில் வயசான வயசானவங்க இருக்காங்கன்ட்டு.
பட் நம்ம இந்தியனாக இருக்கணும் எப்பயுமே.
ஸோ இது வந்து third bedroom, third பெ third third bedroom.
third bathroom bathroom Bedroom போங்க நீங்கள்.
ம்
இப்போ இதை வந்து விஜய் சொல்லுவாள்.
சொல்லுவாங்க.
வாங்க தேர்ட் பெட்ரூமுக்கு வாங்க. ஸோ தேர்ட் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கைவண்ணம் நம்ம நிறைய பார்க்கலாம். ஏன்னா வந்து இங்கே இருந்த பாப்பாவுடைய கிரியேட்டிவிட்டி அந்த மாதிரி அவளுக்கு நிறைய, நாங்கள் வீட்டுக்கு போனப்போ அவள் நிறைய பண்ணியிருக்கா. அந்த ஃபேஷன் டிசைனர்ஸ் பண்ணுவாங்களா அந்த சுடிதார் அந்த மாதிரி ஐட்டம்ஸாக நிறைய பண்ணியிருந்தா. ஸோ அவள் வந்து விரும்பி பண்ணதால இந்த ரூமை மட்டும் பெயிண்ட் அடிக்காமல் விட்டுட்டாங்க. ஏன்னா அவள் அழகாக பண்ணியிருக்கா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓனாக அவள் வரைஞ்சது. ஸோ அதனால இந்த மாதிரி விட்டுட்டாங்களா. அவளுமே வந்துட்டு ரெக்வஸ்ட்டாக சொன்னான், அது உங்களுக்கு வேணும்னா நான் பெயிண்ட் அடிச்சு கொடுத்துறேன், இல்லைன்னா இருக்கட்டும் அப்படின்னாங்க. அப்படின்னும் போதே நமக்கு தெரியுது இல்லை அவங்க வந்து அது இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அதனால அப்படி விட்டாச்சு.
ச்சே,
ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஷெல்ஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே இது வந்து ஆக்சுவலாக ஒரு கிட்ஸ் கிட்ஸ் ரூம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த பாப்பாக்குரிய ரூமு. இதுலேயும் பாருங்க இந்த கபோர்டு ஒர்க் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே வந்து அவன் பட்டர்ஃப்ளை ஒட்டியிருக்கான். இது சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் பட்டர்ஃப்ளை, இந்த பட்டர்ஃப்ளை இல்லையா?
அது வந்து மூஞ்சி தெரியும். ம்.
ஓ ஓகே ஓகே. ஸோ இங்கே இதை தான் வந்து யாதவ் புக் பண்ணியிருக்கான். இப்போது யாதவ் வந்து என்னோட ட்ரெஸ்லாம் இதில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாதவ் புக் பண்ணியிருக்கான்.
ஓ
ஸோ இங்கேயுமே வந்துட்டு ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. அதே போல் இதுக்கு ஆப்போசிட்டில் அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கபோர்ட்ஸ் இருக்குது. ஸோ எதில் எதை வைக்கிறதுன்னு ஒரே கன்ஃபியூஸாக இருக்கு மக்களே, கன்ஃபியூஸாக இருக்குது. சொன்ன மாதிரி இதில் நம்ம ஏறி ஒளிஞ்சிக்கணும் போல.
மேடம், இது நம்ம சொந்த வீடு இல்லை மேடம்.
இல்லைதான் ரெண்டு வருஷத்துக்கு ஒளிஞ்சிக்கலாம்ல, ரெண்டு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்ல, வச்சுக்கலாம் பேசி அப்படி ஆயிடுச்சு.
ஒளிஞ்சிக்கலாமா? ஒளியறதுக்கு இவ்வளோ பெரிய இடமா?
ஸோ இங்கே பாருங்க, இங்கே இந்த மாதிரி அழகா இது வந்து ஸ்டிக்கர் சூப்பராக ஒட்டியிருக்கான். ஸோ இது வந்துட்டு ஒரு நம்மக்கிட்ட ஒரு இரும்பு கட்டில் இருக்குது மேலே, அது பேர் என்ன சொல்லுவாங்க, ஸ்டெப் வச்சு அந்த மாதிரி அதை இங்கே போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது.
மேலே கீழே
ஆனால் கம்ப்யூட்டர் ரூமும் இங்கே ஃபுல்லாகவே மாற்றிடலாமான்ற ஒரு ஐடியாவும் இருக்குது. ஆனால் இங்கே வந்துட்டு ஆல்ரெடி பெயிண்ட் அடிக்கலல்ல, ஸோ அதனால் பேக்ரவுண்டில் நமக்கு பேசுறதுக்கு செட் ஆகுமான்றது தெரியல. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டுடியோ மாதிரியே சிஸ்டம் போட்டுட்டு கேமரா எல்லாமே இங்கே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு டாய்லெட் இருக்குது. இது வந்து ஒன்லி டாய்லெட், அதாவது குளிக்கலாம் முடியாது, ஒன்லி டாய்லெட் மட்டும்.
ஒரே டாய்லெட்டா?
இப்போ டாய்லெட் குளிக்கலாம், டாய்லெட் மட்டும் இங்கே இருக்குது, குளிக்கிறது அந்த ரூமில் இருக்குது.
அதை மீறியும் குளிக்கலாம், குளிக்கலாம். அது மேலே உக்காந்து குளிக்கணும்.
இது காமனாக ஒன்று இருக்குது. ஸோ இதுதான் நம்ம இப்போ அடுத்த ரூமுக்குள்ளே நுழையலாம்.
ஆ, நுழைங்க நுழைங்க.
நீ சொல்கிறியா?
நீங்களே சொல்லுங்கள் மேடம்.
ஸோ அடுத்த ரூம் பார்த்தீங்கன்னா ஆ சொல்லியாச்சுல.
அது பாத்ரூம் சொல்லியாச்சு.
இதுக்கு ஒரே லைட்டிங் இருக்குது.
இதுதான் சாமி ரூம்.
ம் இது ஆக்சுவலாக வந்து ஒரு பூஜை ரூமு. அவங்க வந்து இதையுமே வந்து ஒரு பூஜை ரூமாக தான்.
இன்னொரு லைட்டும் போடுங்க.
ரெண்டு லைட் இருக்கா? ஓ சூப்பர்.
ம்.
ஸோ இது வந்துட்டு சூப்பராக அவங்க பூஜை ரூம் ஒன்று செட் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க அதோடய அப்படியே செவத்தோரமாக வச்சு அப்படியே அழகாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு கோபுரம் மாதிரி சூப்பராக இருக்குது. அதுக்கு மேலேயும் கபோர்ட் ஒர்க் இருக்குது. நாங்கள் காலையிலே வந்து இங்கே எல்லாத்தையும் ரெடி பண்ணி பார்க்க வச்சிட்டோம். எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஏன் இப்படி தரையில் வச்சுருக்கீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சோம், தட்டு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு.
நாங்கள் ஏன் வச்சோன்னா தரையில் வச்சா தான் திரையில் தெரியணுன்ட்டு.
ஏன்னா அங்கே தட்டு வச்சு கொடுக்கணுன்றதுக்காக தட்டு எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ இங்கேயுமே ஒரு ஜன்னல் இருக்குது.
ஆனால் இது இங்கே பக்கத்து பில்டிங்கோட அந்த கேப்பில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து அந்த அளவுக்கு பெரிய வெளிச்சம் இல்லை, இந்த ரூமில் அந்த வெளிச்சம் பெருசாக இல்லை.
ம் ம் ஆனால் வெளியே வெளிச்சம் தெரியுது.
ம் அதே போல் இங்கே ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இது வந்து குரு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். என்னோட ட்ரெஸ்லாம் இங்கே வச்சுருங்க, நான் தனியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு குரு இங்கே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான்.
ஆடாப்பா, அவனும் புக் பண்ணிட்டானா? ஏன்டா டே, அப்போ எனக்கு
அப்புறம் இதுக்கு மேலேயும் வந்து கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. பூஜை ரூம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்மளுடைய நாம நம்ம கிட்ட இருக்கிற சாமிக்கு வந்து இந்த இது பத்துமான்னு தெரியல. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அங்கங்கே லைட்டாக ஆணி அடிச்சு நம்ம மாட்டிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதே போல் நான் சாமி படம் எல்லாமே வந்து ரெடியூஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ரிப்பீட்டடாக இருக்கிற ஃபோட்டோஸ், ரிப்பீட்டடாக இருக்கிற சிலைங்க நிறைய இருக்குது. அதை மட்டும் பண்ணிடலான்னு இருக்கு. கீழேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இது மாதிரி கொடுத்துருக்காங்க, கபோர்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம அந்த மற்ற ஐட்டம்ஸ் விளக்கு கிழக்கு எது எது வேணும் அதுக்கு சொல்கிறேன்.
விளக்கு ஓகே, கிழக்குன்னா
அந்த மாதிரி மஞ்சள் அதெல்லாம் எடுத்து நம்ம உள்ள வச்சிடலாம். ஸோ சூப்பராக இருக்குது பூஜை ரூம்.
மேலேயும் கபோர்டு இருக்கு.
அவன் மேலேயும் கபோர்டு.
ஆமாம், பூஜை ரூம் நல்லாயிருக்கு. மூடி காட்டுங்க.
விளக்கு எரியுது, விளக்கு எரியுது.
ம் நைஸ். இவ திறந்துருங்க. Very good.
So அவ்வளோதான். வாங்க எல்லாருமே காட்டியாச்சுல.
ம் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம்.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் என்ன ஒன்று, வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு ரொம்ப பதட்டமாக இருக்கோம்.
பதட்டமாக இருக்குது.
ஐயோ ரொம்ப பெருசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பெருக்க அதுக்கே ரொம்ப டைம் எடுக்குது. அதே போல் மாப்பு நேற்று பெருக்கி மாப்பு போடுறதுக்குலாம் ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சு. அதனால் கொஞ்சம் பெருசு, பட் வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நான் நல்லா மெயின்டைன் ப மெயின்டைன் பண்ணணும், இல்லை அப்படின்னா அது நமக்கு பெரிய வேலை வச்சிடும்.
மெயின்டைன் பண்ணணும்.
ஸோ அது ஒன்று இருக்குது. மற்றபடி வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபுல்லாக பொருள்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் திரும்ப உங்களுக்கு வந்துட்டு ஒரு vlog மாதிரி அப்டேட்டட் வந்து ஹோம் tour கண்டிப்பாக காட்டுறோம்.
அப்டேட்டட் ஹோம் tour
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறோம்.
நம்புகிறோம்.
நாங்கள் அடுத்த சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய்.
அது வரைக்கும் பாய்.